Hi hello friends, good morning, welcome back to my channel. இந்த ரைடு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட் ரைடு போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கப்ப என்னோட லிஸ்ட்டில் இருந்த ஊர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏலகிரி, ஏற்காடு, ஒகேனக்கல், பிச்சாவரம்லாம் இருந்துச்சு. பட் ஃபைனலாக ஏற்காடு போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் வெதரும் நல்லா இருந்துச்சு. டுடே ரைட் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. போரூர் டோல் கிட்ட வந்தாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டலூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்தாச்சுங்க. இது நம்ம நிறைய வீடியோல சொல்லியாச்சு. சென்னையில் என்னதான் இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு நியூவாக ஓப்பன் பண்ணி இருந்தாலும் சிஎம்பிடி கோயம்பேடு மொபசல் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஃபேமஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தாங்க. எதனாலன்னு கேட்டிங்க அப்படின்னா சென்னையில் மொபசல் பஸ் ஸ்டாண்டு ஃபர்ஸ்ட் பாரிஸில் தான் இருந்தது. அங்கேருந்து கோயம்பேடுக்கு சேஞ்ச் பண்ணுறப்ப சென்னை மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. சென்னை மக்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்ததுன்னு தான் சொல்லணுங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தான் ஏசியாஸ்லேயே லார்ஜஸ்ட் பஸ் டெர்மினல்னு சொல்லிடுறாங்க. செங்கல்பட்டு கிட்ட வந்தாச்சுங்க. ஒரு வழியா இந்த பிரிட்ஜ் ரோடு கொஞ்சம் பெருசு பண்றாங்க. இந்த வியூ பார்க்க நல்லா இருக்கு பாருங்க. சென்னையிலிருந்து ஏற்காடுக்கு டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 350 to 370 kilometre ஆகுதுங்க. நியர்லி ஒரு 8 ஹவர்ஸ் போல் ஆகிடும். இங்கேருந்து ஏற்காடுக்கு 3 வழியாக போகலாம். சென்னையிலேருந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் போயிட்டு ஏற்காடு போகலாம். இன்னொரு வழி வேலூர் வழியாக போகலாம். வேலூர் வழியாக போக பிளான் பண்ணுறவங்க ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர் வழியாக கரூர் போயிட்டும் ஏற்காடு போகலாம். பட் ஆனால் வாணியம்பாடி கிராஸ் பண்ணதும் திருப்பத்தூர் ரோடு டபுள் வேஸ் ரோடாக இருக்கும். இந்த ரூட்டு வேணான்னு நினைக்கிறவங்க வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் போயிட்டு ஏற்காடு போகலாங்க. நீங்கள் எந்த ரூட்டில் போனாலுமே ஒரு 50 கிலோமீட்டர் தாங்க டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ரூட்டில் ஏற்காடுக்கு போகலாம். நான் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி வழியாக சேலம் போயிட்டு ஏற்காடு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் ரைடு கொல்லி ஹில்ஸ் போனதுமே அந்த ரூட்டில் தாங்க நான் போனேன். எனக்கு இந்த ரூட்டில் போக கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. Because Villupuram ரூட்டில் நிறையா ரைடு ஆல்ரெடி போயிருங்க. அதுவும் இல்லாமல் சேலம் வரைக்கும் 4 வே ரோடு. ஸோ ரிஸ்கே இல்லாமல் ட்ரைவ் பண்ணிட்டு போகலாங்க. விழுப்புரம் ரீச் பண்ணியாச்சு. இதுதான் விழுப்புரம் பைபாஸில் கட்டின நியூ பிரிட்ஜுங்க. திருச்சி சைடில் இருந்து வர வெஹிக்கிள்ஸ் விழுப்புரம்குள்ளே போகிறதுக்கு யூஸ் ஆகுற மாதிரி இந்த பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. மதுரை சைடு கிராஸ் பண்ணது பைபாஸில் நிறையா பிளேசஸில் ஸ்பீட் டெஸ்ட் சென்சார் வச்சிருப்பாங்க. நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோன்றதை டிடெக்ட் பண்ணி அதை டிஸ்பிளேல ஷோ பண்ணுவாங்க. நார்மலி ஸ்பீட் சென்சார் ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்க. Because நிறைய பேர் பைபாஸில் போயிட்டு இருக்கப்ப எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டு இருக்கோன்றதை கண்டுக்கவே மாட்டாங்க. பட் ஸ்பீட் சென்சார் இருந்தாக்கா அதில் பார்த்தாச்சும் ஸ்பீடு கம்மி பண்ணுவாங்க. நானுமே மதுரை சைடில் ரைட் போனப்ப ஸ்பீட் கம்மி பண்ணி ட்ரைவ் பண்ணியிருக்கேங்க அந்த போர்டு பார்த்து. எதனால சென்னை டு திருச்சி பைபாஸ், அதே போல் சென்னை டு பெங்களூர் பைபாஸ்லாம் ஸ்பீட் சென்சார் வைக்காம இருக்காங்கன்னு தெரியலங்க. ஸ்பீட் சென்சார் இருந்தாக்கா ஆக்சிடென்ட் கம்மி பண்ணலாம்னு நினைக்கிறேன் கைஸ்.
உளுந்தூர்பேட்டை கிட்ட வந்தாச்சுங்க. விழுப்புரம் வரையும் கிளைமேட் வெயிலாக தான் இருந்தது. இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏற்காடுல சுற்றி பார்க்க எனக்கு தெரிஞ்சு டோட்டலாக 14 பிளேசஸ் தாங்க இருக்கு. மோஸ்ட்லி பார்க்கு, வியூ பாயிண்ட்ஸ் தாங்க அதிகம். அதே போல் வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குங்க. ஏற்காடில் சைட் சீயிங் பிளேசஸ் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, படகு இல்லம், போட் ஹவுஸு, சுற்றுச்சூழல் பூங்கா, எக்கோ டூரிசம் பார்க்கு, அண்ணா பூங்கா, ரோஜா தோட்டம், தாவரவியல் பூங்கா, botanical garden, Pagoda point, Manjakuttai view point, Karadiyur view point, Kiliyur நீர்வீழ்ச்சி, ladies seat view point, gents seat view point, children's seat view point, Servarayan கோயில் view point, adventure park. So Yercaud சுற்றி பார்க்க 2 days இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் கைஸ். கள்ளக்குறிச்சி கிட்ட வந்தாச்சுங்க. இங்கே ஃப்ரண்ட்ல போகிற பஸ் ரோட் கிராஸ் பண்ணிட்டு போகிறது பாருங்க. இந்த மாதிரி கிராஸ் பண்ணிட்டு போகிறப்ப ஆக்சிடென்ட் நிறையா நடந்துட்டு இருக்குங்க. அதே போல் இங்கே உளுந்தூர்பேட்டை டு சேலம் பைபாஸ் ரோடில் நிறையா பிளேசஸில் 2 வே ரோடு இருந்தது. இந்த 2 வே ரோடுனால நைட் டைமில் நிறைய ஆக்சிடென்ட் நடந்ததுங்க. அதனால் இப்போ 4 வே ரோடாக சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் போயிட்டு இருந்த ரோடு கூட முன்னாடி 2 வே ரோடாக தான் இருந்துச்சு. இப்போ தான் 4 வே ரோடாக சேஞ்ச் பண்ணது தான். தலைவாசல் கிராஸ் பண்ணதும் ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. லாஸ்ட் டைம் கொல்லி ஹில்ஸ் ரைட் போனப்ப சேலம் கிட்ட வந்தப்பயே ரெயின் வந்துச்சு. பட் கொஞ்சம் நேரம் தான் ரெயின் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிடுச்சு. பட் இந்த ஏற்காடு ட்ரிப்பு கிளைமேட் எப்படி இருக்கும்னு தெரியல. கொல்லி ஹில்ஸ் ரைடு போனப்ப கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. சப்போஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வீடியோ போய் பாருங்க. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மழை நிறையா வந்துட்டா வீடியோ ஷூட் எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுதான் மெயின் ப்ராப்ளம். இங்கே ஆப்போசிட்டில் இருக்கிற ஹில்ஸ் பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஹில்ஸ் மட்டும் இல்லைங்க, இப்போ இங்கே ரைட் பண்ணுறது கூட அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட்டில் ரைட் பண்ணணும்னு நிறையா ரைடர்ஸ் ஆசைப்படுவாங்க.
இங்கெல்லாம் மழையே இல்லை பாருங்க. அங்கே ஆத்தூர் கிராஸ் பண்ணுற வரைக்கும் தான் மழை இருந்தது. இங்கே தூறல் கூட இல்லைங்க. பட் கிளைமேட் பார்க்குறப்ப மழை நிறையா வர மாதிரி தாங்க இருக்குது. ஏற்காடு போகிற வரைக்கும் ரெயின் வராமல் இருக்கணும் சாமி. ஆப்போசிட்டில் பாருங்கள், டார்க் க்ளவுடு எப்படி இருக்குன்னு. சேலம் போகிறதுக்குள்ளே ரெயின் ஸ்டார்ட் ஆகிடும் போலயே. ஆஃப்டர்நூன் லஞ்ச் வேறு இன்னும் சாப்பிட்லங்க. டைம் 3 மணிக்கிட்ட ஆக போகுது. ஹெவி ரெயின் ஸ்டார்ட் ஆகிட போகுதுன்ற பயத்திலேயே எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாமல் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சேலம் மேட்டுப்பட்டி டோல்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த பிரைவேட் பஸ் பேக்கில் இருக்கிற ஊர் நேமை ரீட் பண்ணி பாருங்க, முத்தம்பட்டி. அந்த ஊரில் இருக்கிறவங்க கிட்ட யாராச்சும் நீங்கள் எந்த ஊர்னு கேட்டாக்கா சொல்லவே கூச்சப்படுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். சப்போஸ் இந்த முத்தம்பட்டி ஊர்ல இருந்து சென்னை சைடில் இருக்க காலேஜ் வந்து படிக்கிறப்ப கிளாஸில் அவங்க எந்த ஊர்னு கேட்டால் அவங்க சொல்கிறப்ப கிளாஸில் இருக்க எல்லாரும் சிரிச்சு கலாச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். கஷ்டம் தாங்க. இந்த மாதிரி யாருக்காச்சும் நடந்திருக்கா? கமெண்ட்ஸில் சொல்லுங்க பார்க்கலாம்.
அச்சச்சோ, நம்ம நினச்சது நடந்துருச்சுங்க. ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகுமான்றது தெரியல. எங்கேயாச்சும் ஹோட்டல் பார்த்து லஞ்சு சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். லஞ்சு சாப்பிட்றதுக்குள்ளே ரெயின் ஸ்டாப் ஆகிடுமான்னு பார்க்கலாம். நம்ம நேரத்துக்குன்னு பாருங்கள், ஆப்போசிட் சைடில் கவி உணவகம்னு ஹோட்டல் இருக்குது. அங்கே உள்ளார போயிட வேண்டியதுதான். ஹெவி ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஹோட்டல்ஸில் மீல்ஸ் சாப்பிட்லான்னு கேட்டேன். நீ வந்த டயத்துக்கு மீல்ஸ் ஒன்று தான் குறையான்னு கேட்டாங்க. காலி ஆயிடுச்சாங்க. தோசை மட்டும்தான் சாப்பிட்டேன். 1 ஹவர் கிட்ட வெளியே சேரில் உட்காந்துட்டு இருக்கேங்க. ரெயின் ஸ்டாப் ஆகுற மாதிரி தெரியல. அந்த இந்தான்னு மணி 7:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலி என்கிட்ட ரெயின் கோட் இருந்தது. ரெயின் வந்துட்டே இருந்தாக்கா வீடியோ ஷூட் எடுக்க முடியாதுன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டுன்னு நினச்சி தான் ரெயின்லேயே கிளம்பிட்டேன். கண்டினியூவாக 5 ஹார்ஸ் மேலே கேப்பே விடாமல் ஹெவி ரெயினுங்க. இப்போ வர ரெயின் ஸ்டாப் ஆகலை. இப்போ சேலம் சிட்டிக்குள்ளே வேற எப்படி போகிறதுன்னு தெரிலங்க. இந்த ரெயினில் கூகுள் மேப் வேற பார்க்கணுமா? வேறு ரைட் எடுக்கிற மாதிரி ஷோ ஆகுதுங்க. ஃப்ரண்ட்டில் போகிற பஸ்ஸு ஏற்காடுலேருந்து சேலம் வர பஸ் தான் போல். ஏற்காடு ரைட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி சைன் போர்டில் போட்டிருக்குங்க. ரெயின் வந்துட்டு இருக்கனால மேப் கூட ஒழுங்காக பார்க்க முடியலங்க. ரெயின் அதிகமாக வர மாதிரி இருக்குங்க. கேமரா உள்ளே எடுத்து வச்சிடலான்னு பார்க்குறேன். நைட்டு ஏற்காடு ரீச் ஆகிட்டு மார்னிங் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ராயல் ரெசார்ட்ஸ் இந்த ஹோட்டல் தாங்க நைட்டு ஸ்டே பண்ணேன். பெர் நைட்டுக்கு 1500 சொன்னாங்க. ஹோட்டலுக்கு வெளியே பார்க்க நல்லா இருந்தாலும் ரூம் ஆவரேஜ் தான் இருந்துச்சுங்க. இந்த அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது எனக்கு தோணுது. மார்னிங் எங்கே போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப அவுட்டரில் இருக்கிற சைட் சீயிங் பிளேசஸ் பார்த்துட்டு வந்துடலாம்னு நினச்சேங்க. ஃபஸ்ட்டு சேர்வராயன் டெம்பிள் கிட்ட இருக்கிற வியூ பாயிண்ட் பார்க்கலாம். இங்கேருந்து சேர்வராயன் டெம்பிள் 6 கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்குது. 15 நிமிஷத்தில் ரீச் பண்ணிடலான்னு கூகுள் மேப்பில் ஷோ ஆகுதுங்க. எஸ்டர்டே நைட்டு சேலம்லேருந்து ஏற்காடு வந்துட்டு இருக்கப்ப ஃப்ரண்ட்டில் ரோடே தெரியாத அளவுக்கு ஹெவி ரெயினுங்க. முன்னால் போகிற காரை ஃபாலோ பண்ணிட்டு தான் நான் ஏற்காடே ரீச் ஆனேன். வழியில் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணலங்க. ஒரு டைமில் சேலம்லேயே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருக்கலாமான்னு நினச்சேன். அந்த அளவுக்கு ரெயின் இருந்தது. பட் இன்னைக்கு மார்னிங் பரவாயில்லைங்க. மார்னிங் இன்னைக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. நீங்களே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கொடைக்கானல் ஆர் மூணாருக்கு போகிறீங்கன்னு நினச்சிக்கோங்க. அங்கே கிளைமேட்டு கூலிங்காக டெம்பரேச்சர் லோவாக இருந்தாக்கா நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக வெயில் இருந்து வெக்கையாகிற அளவுக்கு இருந்தாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிளேஸ் பிடிக்காமே போயிடும். அப்படிதாங்க இந்த ஏற்காடு கூட. நல்ல கிளைமேட் இருக்கிற டேஸில் வந்தாக்கா என்ஜாய் பண்ணலாங்க. ஏற்காடு சைட் சீயிங் பார்க்க ஒரு 2 டேஸ் இருந்தால் போதுங்க, கரெக்டாக இருக்கும். சம்மர் டைமில் மட்டும் ஏற்காடு வந்துடாதீங்க. நியர்லி சென்னையில் இருக்கிற டெம்பரேச்சர் இருக்கும். எதுக்குடா வந்தோன்னு ஃபீல் பண்ண வச்சுடுங்க இந்த ஏற்காடு. சேர்வராயன் டெம்பிள் ஹில்ஸுக்கு மேலே இருக்கும் போல். இந்த கோவில் 1000 வருஷம் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. இங்கே ட்ரைவ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க.
வியூ பாயிண்ட் பார்க்க டவர் மாதிரி வச்சுருக்காங்க. டவரில் போயிட்டு பார்க்கலாம். இந்த ரைட் சைடில் இருக்குது பாருங்க, அதாங்க சேர்வராயன் டெம்பிள். இதுதாங்க அந்த வியூ பாயிண்ட்டு. இன்னொரு வியூ பாயிண்ட் டவர் அந்த சைடில் இருக்கிறதா சொன்னாங்க. சண்டேனால மார்னிங் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. டவர் கிட்ட வந்தாச்சு, வாங்க போய் பார்க்கலாம். சேர்வராயன் வியூ பாயிண்ட் பார்த்துட்டு கிளம்பியாச்சுங்க. நெக்ஸ்ட் என்னோட லிஸ்ட்டில் இருக்கிற பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா Karadiyur view point. Karadiyur view point இங்கேருந்து நியர்லி 10 கிலோமீட்டர் தாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகலாம்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். கிளைமேட் இப்போ கொஞ்சம் வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மார்னிங் ரைட் பண்ணதுக்கும் இப்போ ரைட் பண்ணுறதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறேன். ஸோ கிளைமேட் தான் நம்ம என்ஜாய்மெண்ட்டு, ஹாப்பினஸ்ஸு ஃபீல் பண்ண வைக்குதுங்க. பட் இப்போ பைக் ட்ரைவ் பண்ணுற பிளேஸஸ் செம்மையாக இருக்குங்க.
கரடியூர் வியூ பாயிண்ட் இங்கேருந்து லெஃப்டில் போகிற மாதிரி ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த ரோடு ஏதோ காஃபி டீ எஸ்டேட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கே. என்னங்க இது, வீடெல்லாம் இருக்குது. ஏதோ வில்லேஜ் போலங்க, கொஞ்சம் பெரிய வில்லேஜ் மாதிரி தான் இருக்குது. ஏற்காடு மெயின் டவுன்ல இருந்து கொஞ்சம் அவுட்டர் மாதிரி தான் தெரியுது. ஒரு வழியாக கரடியூர் வியூ பாயிண்ட் கிட்ட வந்தாச்சுங்க. பட் இங்கேருந்து உள்ளார போகணும் போல். இந்த வியூ பாயிண்ட் என்ட்ரியாக 20 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க கைஸ். காரில் வரவங்க எல்லாரும் இங்கே பார்க் பண்ணிவிட்டு வாக் பண்ணிட்டு போகிறாங்க. பைக்கில் உள்ளார போக முடியுமான்னு தெரியல. Because உள்ளார வழியெல்லாம் ரொம்ப சகதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நேற்று செம்ம மழை இல்லை. உள்ளார போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க Karadiyur view point. Next rose கார்டனுக்கு போகலான்னு பிளான் பண்ணி இருக்கேங்க. rose garden லேக் கிட்டேயே இருக்குது. ஏற்காடில் நிறையா சைட் சீயிங் பிளேசஸ் லேக் கிட்டேயே தாங்க இருக்குங்க. இங்கேருந்து rose garden டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 15 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. 40 மினிட்ஸ் போல் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம ஒரு வழியாக லேக் கிட்ட வந்தாச்சு. லேக்கில் இருந்து rose garden வெறும் 3 கிலோமீட்டர் தாங்க. கூகுள் மேப்பில் லேக்கில் இருந்து rose garden லொக்கேஷன் சர்ச் பண்ணேன். அந்த லேக்கை சுற்றி இன்னொரு சைடுக்கு கூட்டிகிட்டு போன மாதிரி இருந்ததுங்க. ஒரே ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தது. ஃபைனலாக rose garden என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சுங்க. ரோஸ் கார்டனோட என்ட்ரி ஃபீ அடல்ட்ஸுக்கு 30 ருபீஸும் சில்ட்ரன்ஸ்க்கு 15 ருபீஸும் கலெக்ட் பண்ணுறாங்க. ஓப்பனிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் 8 to evening 6 o'clock. இந்த garden name rose garden. But நான் போனப்போ ரோஸ் பார்க்கவே முடியலங்க. சீசன் டைமில் மட்டும்தான் ரோஸ் வச்சுருப்பாங்களான்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். பட் கார்டன் பார்க்கவே செம்ம அழகாக இருந்துச்சுங்க. இதுதாங்க பட்டு உலகம், சில்க் வேர்ல்டு. இங்கேயும் என்ட்ரி ஃபீ கலெக்ட் பண்ணுறாங்க. அடல்ட்ஸுக்கு 30 ருபீஸும் சில்ட்ரன்ஸ்க்கு 15 ருபீஸும் வாங்குறாங்க. உள்ளார பட்டு புழுலேருந்து எப்படிலாம் பட்டு எடுக்கிறாங்க, அந்த பட்டுலேருந்து எப்படி சேரீ ரெடி பண்ணுறாங்க, அதோட என்டையர் லைஃப் சைக்கிள் என்னென்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நான் உள்ளார போகல கைஸ். இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ladies seat, gents seat, boat house, Kiliyur waterfalls எல்லாம் பார்க்கலாம். அது வரைக்கும் please stay tuned with Riders Trips. Tata, take care, bye. Thank you so much.